திரங்கானு யுனிசா பல்கலைக்கழகத்தில் மொத்தம் அறுபத்து மூன்று மருத்துவத்துறை மாணவர்களில் பதினான்கு இந்திய மாணவர்கள் பட்டம் பெற்றனர். குவாலகுவாராவில் மோட்டார் சைக்கிளை இடித்து தள்ளிவிட்டு தப்பியோடிய காரோட்டி கைது. லெவோதோபி லக்கி லாக்கி எரிமலை கக்கும் சாம்பலால் பாலி தீவுக்கான விமான பயணங்கள் ரத்து. மீண்டும் தொடரும் வெள்ளை மாளிகை பாரம்பரியம், கை குலுக்கிய பைடன் ட்ரம்ப். சென்னையில் மருத்துவரை சரமாரியாக கத்தியால் குத்திவிட்டு சர்வ சாதாரணமாக நடந்து சென்ற இளைஞன், வைரலாகும் வீடியோ.
பகடி வதை மற்றும் இணைய மோசடி விவகாரங்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் தொடர்பு அமைச்சு மலேசிய தொடர்பு பல்லுடக ஆணையம் மற்றும் பேங்க் நெகாரா ஆகியவற்றுடன் ஒத்துழைப்பதற்கு சமூக வலைதளமான TikTok உறுதியளித்துள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பிரதமராக பதவியேற்ற பின் லத்தீன் அமெரிக்க நாடான பெருவிற்கு முதல் முறையாக அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள அன்வார் TikTok தலைமை செயல் அதிகாரி சி ஜாவ்ஜி தலைமையிலான அந்த பேராளர் குழுவை சந்தித்த பின் இதனை தெரிவித்தார். அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் சமூக ஊடக சேவைகள் மற்றும் இணைய உரிமம் வழங்குவதற்கான ஒழுங்குமுறை கட்டமைப்பை செயல்படுத்தும் விவகாரமும் TikTok குழுவினருடன் விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். மலேசியாவில் TikTok மூலம் பரவலாக நடைபெறும் பகடி வதை, இணைய மோசடி மிரட்டல், பொய்யான குற்றச்சாட்டுகள் போன்ற விவகாரங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக நிதியமைச்சருமான அன்வார் தெரிவித்தார். மேலும் மலேசியாவில் மடானி அரசாங்கத்திற்கும் டிக்டாக்குக்கும் இடையிலான ஒத்துழைப்பை ஏற்படுத்திக் கொள்வது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அதோடு மலேசியாவில் பெரிய அளவில் முதலீடுகளை நீட்டிப்பதற்கும் அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இது தவிர ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆசியான் தலைவர் என்ற முறையில் மலேசியா மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆதரவு தெரிவிக்கும் தங்களது கடப்பாட்டையும் TikTok குழுவினர் தெரிவித்துள்ள தகவலையும் அன்வார் வெளியிட்டார். கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் திகதி திரங்கானுவில் அமைந்துள்ள யூனிசா என்னும் சுல்தான் ஜைனால் ஆபிடின் பல்கலைக்கழகத்தின் பதினாறாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் மொத்தம் அறுபத்தி மூன்று மருத்துவத்துறை பட்டதாரிகளில் பதினான்கு இந்திய மாணவர்கள் பட்டம் பெற்று தங்கள் குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் பெருமை சேர்த்துள்ளனர்.
கல்வியின் வழி சமூகம் வளர்ச்சி காண்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக உள்ள இவர்களின் அடைவு நிலைக்கு பெற்றோர்களின் பங்களிப்பே மிகவும் பிரதானமாக இருந்ததாக பட்டம் பெற்றவர்கள் தங்கள் மகிழ்ச்சியை பெருமையுடன் வெளிப்படுத்தினர். இவர்களில் தற்போது ஈப்போ பெரிய மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரியும் சத்யாவானைச் சேர்ந்த சுரேந்திரன் ஜெகதீசனும் ஒருவராவார். இந்த வெற்றிக்கு தமது தாயார் சுந்தரி முத்துசாமி கொடுத்த ஊக்கத்தையும் செய்த தியாகத்தையும் நன்றி உணர்வோடு நினைவு கூர்வதாக டாக்டர் சுரேந்திரன் கூறினார். இந்தோனேசியா பாலியில் நடைபெற்ற அனைத்துலக புத்தாக்க அறிவியல் போட்டியில் ஜோஹர் ரினி தோட்ட தமிழ் பள்ளி மாணவர்கள் விருதுகளை வென்று சாதனை படைத்துள்ளனர். அவர்கள் ஒரு தங்கப் பதக்கத்துடன் இந்தோனேசிய அறிவியலாளர் சங்கத்தின் ஐ ஒய் எஸ் ஏ சிறப்பு விருது, எம் ஐ ஐ சி ஏ மற்றும் அனைத்துலக நீதிபதிகளின் விருதையும் வென்றனர். இந்த போட்டியில் பன்னிரண்டு நாடுகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரம் குழுவினர் பங்கேற்றனர். ஆசிரியை திருமதி பவித்ரா மற்றும் ஆசிரியை திருமதி திவ்யா ஆகியோரின் வழிகாட்டல் துணையுடன் படிநிலை இரண்டைச் சேர்ந்த ஸ்ரீ லட்சுமிதா, வந்தனா, கீர்த்தனா மற்றும் பிரேஸ்மா ஆகியோர் இப்போட்டியில் வெற்றி பெற்றனர். இம்மாணவர்கள் vision super hero IoT colony எனும் புத்தாக்க கண்டுபிடிப்பினை உருவாக்கி சாதனை படைத்தனர். இந்த காலனி பார்வைத்திறன் குறைந்தவர்களுக்கான சிறப்பு தொழில்நுட்ப நவீன காலனி. இது பயணீட்டாளர்களின் பாதுகாப்பிற்கான அறிகுறிகளை வழங்கி வழிகாட்டும் ஐஓடி அம்சங்களை கொண்டுள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களையும் அவர்களை தயார்படுத்திய ஆசிரியர்களுக்கும் ரினி தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி தமிழ்ச்செல்வி தனது பாராட்டை தெரிவித்துக் கொண்டார். பேரா குவாலாகுராவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு ஆடவர்களை மோதி தள்ளிவிட்டு தப்பியோடிய வைரலான வெள்ளை நிற காரோட்டி கைதாகியுள்ளார். செவ்வாய்க்கிழமை நிகழ்ந்த சம்பவத்தை அடுத்து பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் நாற்பத்தி எட்டு வயதான அந்நபர் கைதானதாக கரியான் மாவட்ட போலீஸ் கூறியுள்ளது. பாதிக்கப்பட்ட இரண்டு ஆடவர்களும் சம்பவத்தின் போது வேறொரு வாகனத்துடன் விபத்தில் சிக்கிய அந்த வெள்ளை நிற டொயோட்டா கொரோலா ஆர்டிஸ் காரை பிடிப்பதற்காக துரத்திச் சென்றுள்ளனர். அதை தெரிந்து கொண்ட காரோட்டி அவர்களின் மோட்டார் சைக்கிளை இடித்து தள்ளிவிட்டு தப்பியோடினார். கைதான ஆடவரின் காரும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. குற்றவியல் சட்டம் மற்றும் சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah.
Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat, uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Kurier எனப்படும் அஞ்சல் பட்டுவாடா மற்றும் போலீஸ் அதிகாரி என நடித்த இணைய மோசடி கும்பலிடம் பொறியியலாளர் ஒருவர் மூன்று லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று அறுபது ரிங்கிட்டை இழந்துள்ளார். சட்டவிரோத பண நடவடிக்கையில் முப்பத்து மூன்று வயதான அந்த பொறியியலாளர் ஈடுபட்டதாக தங்களுக்கு தகவல் கிடைத்திருப்பதாக கூறி அந்த கும்பல் அவருடன் தொடர்பு கொண்டு இந்த மோசடி செய்திருப்பதாக குளுவாங் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் நிக் முகமது அஸ்மி உசேன் தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டினால் அச்சமடைந்த அந்த பொறியியலாளர் இதிலிருந்து தீர்வு காண்பதற்கு அந்த இணைய மோசடி கும்பல் தெரிவித்த தொகையை வழங்க முன்வந்துள்ளார். அந்த சந்தேக பேர் வழிகள் தெரிவித்த வங்கி கணக்கிற்கு இருபத்தி நான்கு தடவை பணத்தை பட்டுவாடா செய்த பின்னரும் அவர்கள் மீண்டும் பணம் கேட்டதால் தான் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்து பாதிக்கப்பட்டவர் போலீசில் புகார் செய்ததாக நிக் மொமாட் கூறினார். ஆகஸ்ட் நான்காம் தேதி தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி வரை அந்த கும்பல் தெரிவித்த வங்கி கணக்கிற்கு கட்டம் கட்டமாக மூன்று லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று அறுபது ரிங்கிட்டை அவர் பட்டுவாடா செய்துள்ளார். தண்டனை சட்டத்தின் நானூற்று இருபதாவது விதியின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக நிக் மொமாட் கூறினார். அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்வாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு அதிரடியாக திரும்பி அதிபர் ஜோ பைடனை சந்தித்துள்ளார். இருவரும் கைகுலுக்கி பரஸ்பரம் பரிமாறிக்கொண்ட புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றன. அந்த சந்திப்பின் போது பைடன் அதிகார பரிமாற்றம் சுமூகமாக நடைபெறும் என்ற உத்தரவாதத்தை ட்ரம்பிடம் வழங்கினார். புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மரியாதை நிமித்தமாக நடப்பு அதிபரை வெள்ளை மாளிகையில் சென்று காண்பது வழக்கமாகும். என்னதான் தேர்தலின் போது கடுமையாக மோதிக்கொண்டாலும் தேர்தலுக்கு பிறகு நாடு ஒன்றுபட வேண்டும் என்பதை முன்னிறுத்தி காலம் காலமாக தலைவர்கள் கடைபிடிக்கும் நாகரிகம் அதுவாகும். ஆனால் ஈராயிரத்தி இருபது தேர்தலில் பைடனிடம் தோல்வி கண்டதை ட்ரம்ப் ஒப்புக்கொள்ள மறுத்ததால் அந்த பாரம்பரியம் தடைப்பட்டது. நான்காண்டுகளுக்கு முன் ட்ரம்ப் அந்த மரியாதையை தனக்கு வழங்காமல் போனாலும் எண்பத்தி ஓரு வயதான பைடன் எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் இன்று வெள்ளை மாளிகையின் பாரம்பரியத்தை நிலைநிறுத்தியுள்ளார்.
இந்தோனேசியாவின் நுசா தெங்காரா திமோர் லபுவான் பாஜோவில் நூற்று இருபத்தி நான்கு மலேசியர்கள் பாதுகாப்பாக இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. புளோரஸ் தீவில் லெவோதோபி லாக்கி லாக்கி எரிமலை வெடிப்பை தொடர்ந்து வான்வெளி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் அவர்களில் ஐம்பத்து மூன்று பேர் கடல் போக்குவரத்து வழியாக லபுவான் பாஜோவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஜகார்த்தாவில் உள்ள மலேசிய தூதரகம் அத்தகவலை தெரிவித்தது. பாதிக்கப்பட்ட இடங்களைச் சேர்ந்த மலேசியர்கள் உள்ளூர் அதிகாரிகள் உத்தரவை பின்பற்றி நடப்பதோடு விமான நிறுவனங்களின் அறிவிப்பை அடிக்கடி சரிபார்த்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே அந்த எரிமலை வானில் பல கிலோமீட்டர் உயரத்திற்கு தொடர்ந்து புகையையும் சாம்பலையும் வெளியேற்றி வருவதால் ஆசிய விமான நிறுவனங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், ஸ்கூட், ஜெட்ஸ்டார், மலேசியாவின் ஏர் ஏஷியா, இந்தியாவின் இண்டிகோ உள்ளிட்டவை அவற்றில் அடங்கும். குறிப்பாக பிரபல சுற்றுலா தீவான பாலிக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து வரும் விமான பயணங்களை பாதுகாப்பு கருதி அவை நேற்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. கடந்த சில வாரங்களாகவே வெடித்து வரும் அந்த ஆயிரத்து எழுநூற்று மூன்று மீட்டர் உயர எரிமலையின் சீற்றத்துக்கு இதுவரை ஒன்பது பேர் பலியாகி முப்பத்தோரு பேர் காயமடைந்துள்ளனர். அதே சமயம் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
சென்னை கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவின் தலைமை மருத்துவரை இளைஞன் ஒருவன் கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவர் பாலாஜியை சரமாரியாக குத்திவிட்டு கத்தியிலிருந்த இரத்தக்கரையை துடைத்து பாக்கெட்டில் வைத்தவன் பின்னர் அதை ஓரமாக போட்டுவிட்டு சர்வசாதாரணமாக நடந்து செல்லும் வீடியோ இந்தியா முழுவதும் வைரலாகியுள்ளது. மருத்துவமனையிலிருந்து வெளியேறும் முன்பாக அவனை மடக்கி பிடித்த பாதுகாவலர்களும் அங்கிருந்தவர்களும் அவனை போலீசிடம் ஒப்படைத்தனர். விக்னேஷ் எனும் அவ்விளைஞனை பதினைந்து நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க போலீசார் அனுமதி பெற்றுள்ளனர். கைதான இளைஞனின் தாயார் புற்றுநோய்க்காக கடந்த ஒரு மாத காலமாக அம்மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தாயாருக்கு தவறான மருந்தை தந்துவிட்டதாக சந்தேகப்பட்டு மருத்துவரை அவன் கத்தியால் குத்தியதாக தெரிகிறது. உடலில் ஏழு இடங்களில் கத்திக்குத்துக்கு ஆளான மருத்துவர் பாலாஜி அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. எனினும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.